அந்த இடத்துல நல்லா தேங்காய் எண்ணெய் டெய்லி வச்சுட்டு வாங்க. உள்ளங்கை உள்ளங்கால்ல வந்து பசுவோட வெண்ணெய் கிடைச்சது அப்படின்னா அந்த வெண்ணெயை நல்லா அந்த வெடிப்பு மேல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க.
ஆ
நைட் படுக்க போறப்போ தானே ஃப்ரீயா இருப்பீங்க.
சரிங்க.
வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்.
நைட் படுக்க போறப்போ கால்லையும் நல்ல கையிலையும் நல்லா வெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிருங்க.
ஆ
கிராக்ஸ் எல்லாம் சரியாயிரும். வலி இருந்துச்சுன்னா சரியா வந்துரும். ரத்தம் கசிஞ்சு வந்துட்டு இருந்தா கூட உங்களுக்கு சரியாயிரும்.
ம்.
அதுக்கப்புறமா இந்த சோப்பு இதெல்லாம் கொஞ்சம் அந்த சோப்பு எல்லாம் போய் அந்த கிராக்ஸ்ல மாட்டிக்கிட்டாதான் அலர்ஜி திருப்பி அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால பாத்திரம் வாஷ் பண்றப்போ, துணி எதுவும் வாஷ் பண்றப்போ, சோப் எதுவும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா லேசா வந்து கிளவுஸ் போட்டு இந்த இடத்துல ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கோங்க, சரியா?
சரிங்க.
அது கிளவுஸ் போட்டு அந்த மாதிரி நீங்க வாஷ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சோப் வந்து உங்களுக்கு படாது.
சரிங்க.
ஸோ கை வந்து புண்ணு அதிகமாகாம இருக்கும்.
ம்.
இது ஒரு 1 மந்த்ல சீக்கிரமாவே சரியாயிரும், பயப்பட தேவையில்லை.
சரி.
நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டா ப்ராப்பரா எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லா அழகா கியூர் ஆயிரும். வெடிப்புகள் நல்லா சாஃப்டா மாறிடும்.
ஆ.
கையில தோல் உறுதல்லாம் எதுவுமே இருக்காது. வெடிப்பு வந்துட்டு தோல் உறிஞ்சிட்டே இருக்கும்ல, சில பேர் ஊறிச்சு ஊறிச்சு எடுப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல கையில இந்த விரல்ல எல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும்.
ஆ.
அது மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். கம்ப்ளீட்டா ஒரு மாசத்துலயே நல்லா சரியாயிரும். ஒரு 10-20 நாள்லயே உங்களுக்கு அந்த வெடிப்புகள் எல்லாம் மறைஞ்சு கையெல்லாம் சாஃப்ட் ஆயிரும். ஒரு 2-3 மாசம் நம்ம மருந்து எடுக்க சொல்லுவோம். அது எதுக்கு அப்படின்னா திருப்பி வராம இருக்கிறதுக்காக. சோ இது மாதிரி நிறைய எங்களுடைய மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க சொரியாசிஸ்னால பாதிக்கப்பட்டு இந்த வெடிப்புகளா இருக்கு, கால் நடக்க முடியல, பிளந்து போயிருக்கும், நடந்தா தரையெல்லாம் அப்படி வெள்ளை வெள்ளையா தரையில வந்து ரத்தம் அப்படி இருக்கும், அப்படி அந்த மாதிரிலாம் பேஷண்ட் சரியாகி போயிருக்காங்க.
ம்.
அதனால பயப்பட தேவையில்ல, அது ஈஸியா சரியாயிரும். சரியா?